சென்னை சூளைமேட்டில் மழைநீர் வடிகாலில் விழுந்து பெண் உயிரிழந்தது தொடர்பாக சென்னைக்கு மாநகராட்சி காவல்துறை கடிதம். சென்னை சூளைமேட்டில் மழைநீர் வடிகாலில் விழுந்து பெண் உயிரிழந்தது தொடர்பாக சென்னை மாநகராட்சிக்கு காவல்துறை கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறது. சில நாட்களுக்கு முன்னர் சூளைமேட்டில் மழைநீர் வடிகால்வாயில் தவறி விழுந்து தீபா என்பவர் உயிரிழந்தார். அஜாக்கிரதையால் உயிரிழந்ததாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என மாநகராட்சி விளக்கம். உடற்கூராய்வு அறிக்கையில் தவறி விழுந்ததால் நெற்றிப்பொட்டில் ஏற்பட்ட காயத்தாலேயே உயிரிழந்ததாக தகவல் வெளியானது. உயிர் பலிக்கு யார் காரணம் என மாநகராட்சியிடம் விளக்கம் கேட்டு சூளைமேடு போலீசார் கடிதம் ஒன்றை எழுதியிருக்கின்றனர். இது குறித்த விவரங்களை வழங்க செய்தியாளர் வினோத் இணைகிறார். விவரங்களை வழங்கலாம் வினோத்.
வணக்கம் விக்னேஷ். மழைநீர் வடிகால்வாய் பள்ளத்தை முறையாக மூடப்படாததால் தவறி விழுந்து உயிரிழந்த தீபாவின் உயிருக்கு பலி உயிர் பலிக்கு யார் காரணம் என சென்னை மாநகராட்சிக்கு சூளைமேடு போலீசார் கடிதம் அனுப்பி விளக்கம் கேட்டுள்ளனர். மேலும் சென்னையில் கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று சூளைமேடு வீரபாண்டி நகர் முதல் தெருவில் மழைநீர் வடிகால்வாய் பள்ளத்தை முறையாக மூடப்படாதால் தீபா என்கிற பெண்மணி பள்ளத்தில் விழுந்து உயிரிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில்தான் தீபாவின் உறவினர்கள் தீபா உயிரிழந்ததற்கு மாநகராட்சியின் அலட்சியமே காரணம் என சூளைமேடு காவல் நிலையத்தில் புகார் என்பதை கொடுத்திருந்தார்கள். இந்த நிலையில் சூளைமேடு போலீசார் வழக்கு பதிவு செய்து இதை சந்தேக மரணம் என்கிற அடிப்படை விசாரணை மேற்கொண்டு வந்தது. அப்போதுதான் வண்டல்மண் பள்ளத்தை மரக்கட்டையால் மூடியிருந்ததால் அதன் மீது தீபா கால் வைத்த போது உள்ளே விழுந்து நெற்றி பொட்டில் காயம் ஏற்பட்டு உயிரிழந்ததாக சூளைமேடு போலீசார் தரப்பிலிருந்து தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் சென்னை மாநகராட்சிக்கு சூளைமேடு காவல் நிலையம் கடிதம் ஒன்று அனுப்பியிருக்கிறது. அதில் தீபா உயிரிழந்ததற்கு யார் காரணம் என விளக்கம் கேட்ட கடிதம் என்பது அனுப்பப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த பகுதியில் மழைநீர் வடிகால் பணி அமைக்கும் பணியில் ஈடுபட்டவர்கள் யார் யார், அதன் ஒப்பந்தக்காரர்கள் யார் யார் என மாநகராட்சியின் செயற்பொறியாளரிடம் விளக்கம் கேட்டு மாநகராட்சி கடிதம் அனுப்பப்பட்டிருப்பதாகவும் தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இரண்டு நாட்கள் விடுமுறை விடுமுறை நாட்கள் என்பதால் திங்கள் அல்லது செவ்வாய்க்கிழமை மாநகராட்சியின் விளக்க அறிக்கை கிடைக்கும் எனவும் அதன் பின்னர் இதில் சம்பந்தப்பட்டவர்கள் மீது சட்ட பிரிவுகள் மாற்றப்பட்டு உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் சூளைமேடு போலீசார் தரப்பிலிருந்து தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி வினோத்.